நள்ளிரவு நேரம். பிரைவேட் டிடெக்டிவ் ஒரு செய்தி வருகிறது. சில நபர்கள் கடத்தப்பட்டதாகவும் அவர்களை விடுவிக்க வேண்டுமென்றால் ஒரு கோடி ரூபாய் வர வழங்க வேண்டும் என்றும் செய்தி வருகிறது. கடத்தப்பட்டவர்களின் புகைப்படங்களும் வீடியோக்களும் காட்டப்படுகின்றன. பிரைவேட் டிடெக்டிவ் விரைவாக செயலில் இறங்குகிறார். அவர் ஒரு குறிப்பிட்ட வேர்ஹவுஸை அடைகிறார். அங்கு ஏற்கனவே கடத்தல்காரர்கள் கடத்தப்பட்ட நபர்களை வைத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பாக கடத்தல்காரர்கள் துப்பாக்கியுடன் நபர்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். வேர்ஹவுஸில் நுழைந்த பிரைவேட் டிடெக்டிவ் ஒவ்வொரு அறையாக தேடிக்கொண்டே அலைகிறார். ஒவ்வொரு அறையிலும் அவருக்கு சில தகவல்கள் கிடைக்கின்றன. அதே சமயத்தில் அவரின் செயல்பாடுகளை கவனித்து வரக்கூடிய கடத்தல்காரர்கள் அவருடன் போலீஸ்காரர்கள் வந்திருக்கிறார்களா என்பதையும் சந்தேகப்படுகின்றனர். அதே சமயத்தில் பிரைவேட் டிடெக்டிவ் கடத்தப்பட்ட நபர்களை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த வேளையில்தான் அந்த பிரைவேட் டிடெக்டிவுடன் வந்த போலீஸ்காரர்கள் உள்ளே நுழைந்து அந்த கடத்தல்காரர்களை கைது செய்கிறார்கள். துப்பறிவாளருக்கு போலீசார் பாராட்டுகளை வழங்குகின்றனர்.